வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றத்தில் ஆயிஷா பள்ளிவாசல் எதிரே வக்பு வாரிய திருத்த சட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா மக்களவை மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் அரசிதழிலும் வெளியிடப்பட்டது. வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு உட்பட பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை செங்குன்றத்தில் ஆயிஷா மஸ்ஜிதே பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய அரசு வக்பு வாரிய சொத்துக்களை கையகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் எக்காரணம் கொண்டும் அனுமதிக்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தனர். வக்பு வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என ஒன்றிய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். இதில் ஆயிஷா மஸ்ஜிதை பள்ளிவாசல் துணை இமாம் அபுல் ஹசன் பிலால், தலைவர் டி காஜா மொய்தீன், செயலாளர் எம் அப்துல் லத்தீப், பொருளாளர் எஸ் எல் முகமது ஆஷிக் அலி, துணைத் தலைவர் டி அக்பர் பாஷா, துணை செயலாளர் எம் நாகூர் அனிபா, நிர்வாக குழு உறுப்பினர்கள் R Zakir Hussain, E Settu, N Abdul Wahid, A Shanavas, M Shahul Hameed, A Khaleel Rahman உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்யாதே செய்யாதே, முஸ்லிம்கள் மீது வெறுப்பரசியலை செய்யாதே, அபகரிக்காதே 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 அபகரிக்காதே. இஸ்லாமியர்களின் வக்பு சொத்தை அநியாயமாக அபகரிக்காதே, திணிக்காதே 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 இஸ்லாமியர்கள் மீது.
கபர்ஸ்தான்களை விட்டு தர மாட்டோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு திருத்த சட்டத்தை,
அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வலியுறுத்தி.
சென்னை செங்குன்றம் மஸ்ஜிதே ஆயிஷாவின் சார்பாக ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எங்களுடைய பள்ளியின் சார்பாக நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். தொடர்ந்து ஜனநாயக நாட்டிலே இந்த சிறுபான்மையினருக்கு தொடர்ந்து இந்த அரசு பயங்கரமான ஒரு இழப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றது. அதிலே எங்களுடைய முன்னோர்கள் தான தர்மங்களுக்காக வேண்டி, பள்ளிவாசல்களுக்காக வேண்டி, மதரசாவுக்காக வேண்டி பல நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் தங்களுடைய சொத்துக்களை வக்ஃப் செய்ததை இப்பொழுது இந்த ஒன்றிய அரசு பணக்காரர்கள், கார்ப்பரேட்காரர்களுக்காக வேண்டி இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது ஜனநாயகத்திற்கு ஒரு எதிரான ஒரு செயலாக இருக்கின்றது. அதனால் எங்களுடைய மஸ்ஜிதின் சார்பாகவும் எங்களுடைய ஊரின் சார்பாகவும் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்னும் இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.